அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் வெளிவந்த படங்களை வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் ஆனந்த ஆசிரமம் என்ற படமாகும். இப்படத்தினை சேலம் ஸ்ரீ ரங்கா பிலிம்ஸ் என்ற பட நிறுவனம் தயாரித்திருக்கிறது. அன்றைய புராண வெற்றி பட இயக்குனர் சி வி ராமன் அவர்கள் இந்த படத்தினை இயக்கியிருக்கிறார். இந்த கதை பரவலாக மேடை நாடகமாக உலா வந்தது. மக்களால் ரசித்து அதிகம் பார்க்கப்பட்ட நாடகமாகவும் இது அன்று போற்றப்பட்டதால் இதை படமாக எடுக்க பல சிரமங்களை சந்தித்து சேலம் ரங்கா பிலிம்ஸ் பட நிறுவனம் இந்த படத்தினை எடுத்தது. இனி இந்த படத்தின் கதை சுருக்கத்தினை பார்ப்போம். மரகத நாட்டில் மந்திரியின் சொல் கேட்டு கொடுங்கோலனாக ஆட்சி செய்யும் மன்னனை எதிர்க்கும் கதாநாயகனை இளவரசி காதலிக்கிறாள். ஆனால் மந்திரியோ இளவரசியை தன் மகனுக்கு திருமணம் செய்து வைக்க சூழ்ச்சி செய்கிறார். அது என்னவென்றால், கதாநாயகன் மேல் வீண் பழியை சுமத்தி நாடு கடத்துகிறார்கள். அதாவது கதாநாயகனை நாடு கடத்தப்பட்டு ஒரு கொடூரமான காட்டில் கதாநாயகன் விடப்படுகிறான். அங்கு மிகவும் போராட்டங்களை சந்தித்தவன் ஒரு யோகியை சந்திக்கிறான். அந்த யோகி நாயகனுக்கு அடைக்கலம் கொடுப்பதுடன் தனது ஆசிரமத்தில் தங்க வைத்து மந்திர தந்திர கலையை கற்றுக் கொடுக்கிறார். பிறகு கதாநாயகன் எப்படி கதாநாயகியை அடைகிறார், மன்னன் மனம் எப்படி மாறுகிறது என்பதுதான் இந்த படத்தின் கதை. கதாநாயகனாக சி வி வி பந்துலு என்ற வெற்றி பட நடிகர் மிக சிறப்பாக நடித்திருந்தார். காதல் காட்சியிலும் மந்திர தந்திர சாகச காட்சியிலும் அவரின் நடிப்பு மிகவும் பாராட்டப்பட்டது. கதாநாயகியாக, அதாவது இளவரசியாக ஆர் பி லட்சுமி தேவி அவர்கள் மிக சிறப்பாக நடித்திருக்கிறார். அவர் இளமை மாறாத அழகுடன் மக்களை அதிகம் கவர்ந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அத்தனை அழகாக இருக்கிறார், நன்றாகவும் நடித்திருக்கிறார். யோகியாக எஸ் என் சுப்பையா அவர்கள் மிக அற்புதமாக நடித்திருக்கிறார். தனது மந்திரதந்திர கலையை கற்றுத்தரும் குருநாதராக அவரின் நடிப்பு வியப்பு. இந்த படத்தில் முட்டாள் மன்னனை மறைமுகமாக தாக்கியபடி தெருக்களில் பாட்டு பாடி திரியும் நாடோடி ஜோடிகளாக கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களும் டி ஏ மதுரம் ஜோடியும் படத்தினை கலகலப்பாக கொண்டு சென்றதில் பெரும் பங்கு இவர்களுக்கு இந்த படத்தில் இருந்தது. மாயாஜால காட்சிகள் அதிகம் இடம்பெற்ற படமாக இந்த படம் இன்று வரை போற்றப்படுகிறது. இவர்களுடன் P V Rangachari, என் எஸ் கொக்கோ ஆகியோரின் நடிப்பும் சிறப்பாக இருந்திருக்கிறது. மற்றபடி இத்திரைப்படத்தின் இசையமைப்பாளர், ஒளிப்பதிவாளர் போன்ற எந்த தொழில்நுட்ப கலைஞர்களின் விபரமும் நமக்கு கிடைக்கவில்லை. இந்த ஆனந்த ஆசிரமம் திரைப்படம் பதினெட்டாயிரத்து ஐநூறு அடியில் எடுக்கப்பட்டு முப்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது அன்று வெளியாகி இருக்கின்றது என்ற தகவலை தவிர வேறு எந்த விவரமும் இந்த படத்தினை பற்றி நமக்கு கிடைக்கவில்லை. இதுவரை இந்த ஆனந்த ஆசிரமம் திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் கருத்துக்களை வழங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.